இயேசு கிறிஸ்து பரமேறி சென்றதுக்கு அப்புறம் அப்போஸ்தலர்கள் சபையை வளர்த்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி ஏன் இந்த காலத்துல இல்ல?
சபை வளர வேண்டிய பிரகாரமாக ஏன் வளரவில்லை?
ஏன் வளரல?
அதான் கொஸ்டின் இல்லை?
ஆமா.
நல்ல கேள்வி அருமையானவர்களே, மிக முக்கியமான ஒரு கேள்வி பாருங்க. ஒரு கேஸ் ஸ்டடி எடுப்போம் அருமையானவர்களே. பவுலுடைய காலத்திலே சபை வேகமாக வளர்ந்தது. அப்போஸ்தலருடைய காலத்திலே சபை வேகமாக வளர்ந்தது. அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம்.
ம்.
எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் பவுல் சபையை நாட்டினான் என்று வாசிக்கிறோம் இல்லையா?
ஆம். ஆமாங்க.
பிரதான காரணம், தேவன் அவனுக்கு கொடுத்திருந்த ஆயுதங்களை பயன்படுத்தினான், வேற எதுவுமே கிடையாது. எத்தனை பேர் புரிந்து கொள்ளுகிறீர்கள்? உங்களுடைய என்னுடைய கையில என்ன டூல் கொடுத்திருக்கிறாரு? அற்புதம் செய்யக்கூடிய அதிசயமான ஆற்றலை கொடுத்திருக்கிறார். இதை அறிந்திருந்த அப்போஸ்தலர்கள் வேற யாரு? நம்ம பவுலு போகிற இடத்திலெல்லாம் தண்ணீரை போல அற்புதம் செய்தனர். ஜனங்கள் ஓடோடி வந்தார்கள். மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் என்று ரட்சிக்கப்பட்டார்கள். கரெக்ட்? இதுதான் சீக்ரெட், மெயின் சீக்ரெட்டே இதான்.
ஓகே.
இன்றைக்கு சபையானது இதை கண்டுகொள்ளுகிறதே இல்லை இல்லையா? அற்புதம் இல்லாமல் ஊழியம் செய்ய முடியாது என்பதை அறியவில்லை. பால் பாரு, தேவனுடைய வார்த்தையை உறுதி செய்த இயேசு கிறிஸ்துவுக்கே அது தேவைப்பட்டது.
ம்.
<laughs> ரைட்? இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது.
கொள்ளாது. ஆமா.
அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கே சுவிசேஷ பணியாற்ற அற்புதம் தேவைப்பட்டது, சீடர்களுக்கு தேவைப்பட்டது. ஆனால் இன்றைய சபை அதை அற்பமாக எண்ணுகிறதுனால ஆம வேகத்துல போகுது. <laughs> நான் வெறும் நம்புகிறேங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இரண்டாயிரம் வருஷத்திலே செய்யப்படாத சுவிசேஷ பணியை இருபது வருஷத்துல முடிச்சிடலாங்க. எப்போ முடியும்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் திரும்ப வந்தா முடியுமா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஐந்து அப்போ ரெண்டு மீனை பெருக பண்ணி சாப்பிட்டவங்க புருஷர்கள் மாத்திரம் எத்தனை பேர்? ஐயாயிரம் பேர்.
ஐயாயிரம் பேர்.
அப்போ பெண்கள், வாலிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள்லாம் சேர்த்தா இருபத்தி ஐயாயிரம் பேர்.
ம்.
எங்க போனாங்க? இயேசு கிறிஸ்துவுடைய பிரசங்கத்தை கேட்ட போனாங்க.
கேட்க போனாங்க. ஆமா.
சரியா?
ம்.
ஏன் அவர் அவ்வளவு தூரம் பின்பற்றி போனாங்க? அவ்வளவு அற்புதங்களை செய்தார்.
ஓகே.
ஜனங்கள் இருளிலிருந்து வெளியே வராங்க. ஒரு உதாரணம் சொல்றேனே, ஆண்டுடைய கிருபை பாருங்க. நான் பெருமை பாராட்டுவதற்காக சொல்லவில்லை. சமீபத்தில் மும்பை தாராவிலே இருக்கிற சிஎன்ஐ சர்ச்சில் செய்தி கொடுக்க அழைத்திருந்தார்கள். ஒரு எழுநூறு பேர் வந்திருந்தாங்க. நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், தாழ்மையோடு பின்பற்றுகிறவன். செய்தி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதே சிலரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஹீல் பண்ணுறோம். ஜனங்கள் அட்டன்டிவாயிடுறாங்க. அப்போ நம்ம போடுகிற விதை தேவனுடைய வார்த்தை அவர்களுக்குள்ளே சென்று விடுகிறது. நிலங்கள் நல்ல நிலங்களாக மாறிவிடுகிறது. கிட்டத்தட்ட ஒரு நூறு அற்புதங்கள் நடந்தன. ஒரு அம்மா அங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க. மூன்று நாட்களாக ஒரே காது இரைச்சல். ரைட்? அந்த ஆராதனை முடிந்த உடனே வந்து சாட்சி சொல்றாங்க, ஐயா ஒரே இரைச்சல்யா, நான் ஆலயத்துக்கு வர வேண்டாம் என்று நினைத்திருந்தேன், நீங்க பேசி கொண்டிருக்கும் பொழுதே அந்த இரைச்சல் நின்று விட்டது என்று சாட்சி சொன்னாங்க.
ஆமா.
அப்போ இயேசு கிறிஸ்து எல்லாம் நமக்கு மாடல்மா. அவர் என்ன சொல்றாரு? அங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை சொல்றாரு பாருங்க. உன்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போய்கொண்டே இருக்குப்பா. அதுல என்ன இருக்கு? வியாதியை சுகமாக்குகிற வல்லமை இருக்கிறது, பயத்தை போக்குகிற வல்லமை, வேற என்னது, கவலையை போக்குற வல்லமை, கடன் பிரச்சனை நீக்கிற வல்லமை நமக்குள்ள இருந்து போய்கொண்டே இருக்கிறது.
ம்.
அநேக இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்து உங்கள் தேவன் என்னங்க சொல்றாரு? நீங்க தேவ வசனத்தை பெற்று கொண்டு இருக்கிறதுனாலே தேவர்கள் என்று சொன்னாரே, எழுந்திருங்கள். அற்புதம் செய்கிறதை போல சுவராசியமான ஊழியமும் இல்லை, லகுவான ஊழியமும் இல்லை. அருமையானவர், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை கொண்டும் உலகத்தை உலுக்கி தன்னுடைய வார்த்தையை உறுதி செய்து நாம் ஆராதிக்கிற தேவனே ஒரே தேவன் என்று வையகத்துக்கு வழிகாட்டும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். பவுல் காலத்துல வளர்ந்ததை போல நம்முடைய திருச்சபையை வளர்ப்பதற்கு தேவன் உங்களுடைய கரத்திலே கொடுத்திருக்கிற அந்த ஆயுதத்தை குறித்து அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் நாவிலே கொடுத்திருக்கிற அந்த ஆயுதத்தை குறித்து அறிந்து கொள்ளுங்கள். உங்க ட்ரெஸ்ஸில் சூப்பர் நேச்சுரல் பவரை கொடுத்திருக்கிறாரே, அதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நிழலிலே தேவன் கொடுத்திருக்கிற அதிசய ஆற்றலை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வீர்கள், அதை விட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள்.
ம்.
அப்பொழுது என்ன நடக்கும்? சபை வேகமாக வளர்ந்து பெருகும்.
வளரும்.
நம்முடைய தலைமுறையில நம்முடைய உலகத்தை சுவிசேஷமயமாக்க தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையாக தந்திருக்கிற அந்த இலவசமான அற்புதம் செய்கிற ஆயுதத்தை கையில எடுக்க மாட்டீர்களா?
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.